அனைவருக்கும் வணக்கம். ராமநாமம் அதை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். மகா பெரியவா அவங்கள பார்க்க வர்ற பக்தர்களுக்கு ராமநாமம் சொல்லுங்கன்னு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் ராமநாமம் எங்கே சொல்லிக்கிட்டே இருந்தாலும் குரு ஹனுமான் அங்கே வந்து வந்துடுவாங்க. திருவாரூரில் தியாகராஜ ஆராதனை நடக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த தியாகராஜ சுவாமிகள் வந்து ராமநாமத்தை தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி தடவை சொல்லி ராமர், லக்ஷ்மண், ஹனுமான், சீதாவை நேர்லையே பார்த்துருக்காங்க. தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி தடவை சொன்னால் அவங்க பிரதர்ஷனம் ஆவாங்கன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். நீங்கள் வந்து கேட்கலாம், சாதாரண ஒரு பூஜை பண்ணும்போது, ஒரு ஸ்லோகங்கள் சொல்லும்போது, மந்திரங்கள் சொல்லும்போது இத்தனை தடவை நம்ம எண்ணிக்கையில் சொல்லணுங்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். இவ்வளோ தடவை எப்படி சொன்னார், அதற்கு எப்படி ராமர் பிரதர்ஷனம் ஆனார் அப்படிங்கிறது இங்கே நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கும். தியாகராஜ சுவாமிகளுக்கு அவங்களோட குரு வந்து ராம நாமத்தை உபதேசம் செய்த பிறகு தொண்ணூத்தாறாயிரம் கோடி தடவை நீங்கள் சொல்லு, உனக்கு ராமர் பிரதர்ஷனம் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அவங்க குரு சொன்ன அடுத்த செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ராமா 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 அப்படின்ட்டு. அவங்க குருவே கேட்டிருக்காங்க, நீ எப்படி ராமநாமத்தை எண்ணிக்கையில் வைப்ப அப்படின்ட்டு. அதற்கு தியாகராஜ சுவாமிகள் வந்து சொல்லியிருக்காங்க, நான் முடித்ததுக்கு அப்புறமா ராமரே எனக்கு பிரதர்ஷனமாகி தரிசனம் கொடுப்பாங்க, அதை வச்சு நான் அவ்வளோ முறை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுப்பேன். நீங்கள் நினைக்கலாம், இது வந்து தியாகராஜ சுவாமிகளோட வரலாறுல இருக்கிறது, வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தியாகராஜ சுவாமிகள் வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாவது வருஷம்தான் ராமரோட பாதத்திலேயே வந்து சரணடைஞ்சிட்டாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. சில பேர் நினைப்பீங்க, நான் சொல்லிகிட்டே இருக்கேன் ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை, ஏன் நடக்கலை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது அப்படி இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. இன்னொன்று, நமக்கு கர்மா அதிகமாக இருக்குது. அந்த கர்மா வந்து நம்மளை அழுத்திட்டே இருக்கிறதுனால உடனடியாக நம்மளோட வேண்டுதல் நடக்காமல் இருக்கிறது. நீங்கள் ஒரு ஒரு வாரம் எடுத்துகிட்டு சொல்லிகிட்டே இருங்க ராமநாமத்தை. அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து நீங்களே பாருங்கள், ஒரு மாறுதல் கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். ராமரோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.